தந்தை பெரியார் அவருடைய நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் மாவட்டம் முழுக்க நிறைய இடங்களில் கொடியேற்றியும் ஐயாவுடைய படத்தை திறந்தும் ஆங்காங்கே இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் வசந்தபுரி பகுதியில் மாநில மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன் அவருடைய தலைமையில் சாந்தசீலன் அவர்கள் மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் அனைத்து தோழர்களும் வருக வருக வரவேற்கிறேன். மேலும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உறுதிமொழி எடுப்போம். தந்தை பெரியார் பிறந்தநாள் சமூக நீதி உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பக்தி பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாய அமைக்கும் எனது பயணம் தொடர உறுதியேற்கிறேன். தந்தை பெரியார், தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார். நன்றி.